அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கு மிக்க நன்றி. இரட்டை இலை வழக்கு சம்பந்தமா யார் யாரெல்லாம் மனு போட்டிருந்தாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே தேர்தல் ஆணையம் வந்து ஒரு சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க. இறுதி விசாரணையை தேர்தல் ஆணையம் தொடங்கிட்டாங்க. அதுலதான் ஒரு ட்விஸ்டே வச்சிருக்கு தேர்தல் ஆணையம். அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த இரட்டை இலை வழக்கு அது எப்படி அதுங்கிறத நம்ம முதல்ல பார்த்தாகணும். இதை பத்தி நம்ம பல வீடியோக்களை வந்து பேசியிருக்கோம். இருந்தாலும் இப்போது பேச வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கிறோம். திண்டுக்கலை சேர்ந்த Suriyamoorthy தேர்தல் ஆணையத்துல ஒரு மனுவை போடுறார். அதிமுக சட்ட விதிகளுக்கு முரணா செயல்படுது, அதிமுக வந்து நீயா நானா போட்டி நிலவுது, அதிமுகவுடைய மூல வழக்கு வந்து இன்னும் நிலுவையில இருக்குது, இன்னும் இறுதி தீர்ப்பே வந்து கொடுக்கல. அப்படி இருக்கிற பட்சத்துல ஒரு சாராருக்கு மட்டும் நீங்க வந்து இரட்டை இலை சின்னத்தை கொடுக்க கூடாது, நீங்க தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த மனுவை வந்து வழக்கா பதிவு பண்றாரு. தேர்தல் ஆணையம் என்ன பண்றாங்க, கண்டுக்கிறவே கிடையாது. நேரா வந்து நீதிமன்றம் போறார். நீதிமன்றம் போன உடனே சூரியமூர்த்தியினுடைய மனு வந்து விசாரணைக்கு வருது. நீதிபதிகள் இதை விசாரிச்சு ஒரு உத்தரவை பிறப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. தேர்தல் ஆணையமானது இன்னும் 4 வார காலங்கள்ல நாங்க வந்து விசாரணை நடத்தி நாங்க உத்தரவை பிறப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல சொல்லிடுறாங்க. தேர்தல் ஆணையம் வந்து அந்த விசாரணையை தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இரட்டை இலை வழக்கு சம்பந்தமா யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ, ஐயா OPS, Edappadi Palaniswami, KC Palaniswami, OP Ravindranath, இது புகழேந்தி, ராம்குமார் ஆதித்தன், இன்னும் பலர் இந்த இரட்டை இலை வழக்கு சம்பந்தமா யார் யார் இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து தேர்தல் ஆணையம் சம்மன் அனுப்பிட்டாங்க. 2024 டிசம்பர் 23, 24 தேதிகள்ல ஒரு விசாரணையை நடந்து முடிஞ்சிருச்சு. ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து எழுத்துப்பூர்வமா ஒரு பதில் மனுவையும் அங்க கொடுக்குறாங்க. அதுல என்ன குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னா, தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பதவிக்காலம் வந்து 2026 டிசம்பர் வரைக்குமே வந்து இருக்குது. இன்னும் 5 ஆண்டுகள் வந்து முழுமை பெறல. அப்படி இருக்கிற பட்சத்துல எடப்பாடி பழனிசாமி தன்னிச்சையா ஒரு முடிவை எடுத்து செயல்படுறாரு. எடப்பாடி பழனிசாமி கட்சியினுடைய கொடி, பெயர், சின்னம் இவற்றை வந்து பயன்படுத்த நீங்க தடை விதிக்கணும். அதிமுகவினுடைய மூல வழக்கு இன்னும் விசாரணையில தான் இருக்குது, நிலுவையில இருக்குது. இன்னும் வந்து இறுதி தீர்ப்பு வராத பட்சத்துல இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தான் சின்னம் அப்படின்னு சொல்லி ஒரு பதில் மனுவை கொடுக்குறாங்க. இப்ப எல்லா விசாரணையும் நடந்து முடிந்தது. ஆளாளுக்கு அவங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் என்ன பண்ணிட்டாரு, எங்களுக்கு வந்து 2026 சட்டசபை பொது தேர்தல் வருது, அந்த தேர்தலுக்கு வந்து நாங்க களப்பணிகளை இறங்கணும், நாங்க வந்து பூத் கமிட்டியெல்லாம் அமைக்கணும், அதுக்காக இரட்டை இலை வழக்கை வந்து முடிக்க ஒரு காலக்கெடு நிர்ணயம் பண்ணணும்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் போறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன அப்படின்னா, எப்படியாவது இரட்டை இலை சின்னத்தை வாங்கிடணும், அதுதான் அவருடைய எண்ணம். இரட்டை இலை சின்னம் இருந்தாதான் எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளரா அங்க இருக்கக்கூடிய தொண்டர்களும் மதிப்பாங்க, நிர்வாகிகளும் மதிப்பாங்க. இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறவங்களும் அதையும் வந்து மதிக்க மாட்டாங்க. இப்ப தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இறுதி விசாரணையை தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இறுதி விசாரணை தொடங்க ஆரம்பிச்ச உடனே இப்ப ஏப்ரல் மாசம் 28ஆம் தேதி எல்லாரும் மாலை 3 மணிக்கு வந்து நீங்க உங்களுடைய விசாரணை வந்து தொடங்க போறோம், நீங்க வந்து ஆஜராயிரணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் சம்மன் அனுப்பிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியை தேர்தல் ஆணையம் வந்து ஒரு பொதுச் செயலாளராகவே அவரை அங்கீகரிக்கல. எடப்பாடி பழனிசாமி வந்து செயற்குழு பொதுக்குழு கூட்டி தன்னை ஒரு பொதுச் செயலாளராக அங்கீகரிச்சு தன்னைத்தானே பொதுச் செயலாளர்னு சொல்லிக்கிட்டாருமே, தேர்தல் ஆணையம் எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி எந்த இடத்துலயுமே வந்து குறிப்பிடல. தேர்தல் ஆணையம் வந்து இறுதி விசாரணையை தொடங்கின உடனே எல்லாத்துக்கும் சம்மன் அனுப்புனாங்கல்ல, எல்லாத்துக்கும் சம்மன் அனுப்பிட்டாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி மட்டும் இரண்டு விதமா சம்மன் போயிருக்கு. ஒண்ணு, Edappadi Palaniswami all India Anna Dravida Munnetra Kazhagam Avvai Shanmugam சாலை ராயப்பேட்டைன்னு சொல்லி போயிருக்கு. இன்னொன்னு எப்படி போயிருக்கு அப்படின்னா, இது central secretary all India Anna Dravida Munnetra Kazhagam Avvai Shanmugam சாலை ராயப்பேட்டைன்னு சொல்லி போயிருக்கு. எந்த இடத்திலையுமே எடப்பாடி பழனிசாமிய பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி சம்மன் அனுப்பவே இல்லை தேர்தல் ஆணையம். அப்படிலாம் தெரிஞ்சதுனாலதான் இதே இரட்டை இலை சின்ன வழக்கை வந்து சீக்கிரம் விசாரிங்கன்னு சொல்லி அவரே வாலண்டியா போறாரு. இப்ப இரண்டு விதமா அந்த அனுப்புறாங்க இல்லையா, இரண்டு விதமா கடிதங்கள் வந்து அனுப்பியிருக்காங்க. ஆனா எந்த இடத்துலயுமே தேர்தல் ஆணையம் எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி கடிதம் அனுப்பவே இல்லை. ஒன்னும் central secretary all India Anna Dravida Munnetra Kazhagam Avvai Shanmugam சாலை, அது ஒரு கடிதம். இன்னும் ஒண்ணு Edappadi Palaniswami all India Anna Dravida Munnetra Kazhagam Avvai Shanmugam சாலை ராயப்பேட்டை. இது ரெண்டும் பாருங்க, எந்த இடத்துலையுமே வந்து எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் அனுப்பவே கிடையாது. இப்ப நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி இரட்டை இலை சின்னத்துக்கு காட்டுற அவசரமும் பிஜேபியோட கூட்டணி வைக்கிற காட்டுற அவசரமும் எதனால அப்படின்னா, எப்படியாவது நம்ம இரட்டை இலை சின்னத்தை வாங்கிடணும், நம்ம பக்கம்தான் இரட்டை இலை சின்னம் வரணும், எக்காரணத்தை கொண்டும் ஓபிஎஸ் பக்கம் போயிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல செயல்படுறாரு. செயற்குழு பொதுக்குழு கூடி வந்து ஒரு போலியான உறுப்பினர்களை வச்சு ஒரு பொதுச் செயலாளர் சொல்லி தேர்ந்தெடுத்தாங்கல்ல, அப்ப எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளருங்கிற பதவியும் ராஜினாமா பண்ணியிருக்காரு. ஆனா இது சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு வழக்குல அவர் எப்படி தாக்கல் பண்றாரு, தன்னை ஒரு இணை ஒருங்கிணைப்பாளரா காட்டிக்கிறார். நீதிமன்றமே சொன்னுச்சு, நீங்க வந்து ஏற்கனவே இணை ஒருங்கிணைப்பாளர்னு இருக்கு, இப்ப வந்து பொதுச் செயலாளர் கொடுக்குறீங்களே அப்படின்னு சொன்னதுக்கு நீதிமன்றத்திட்ட மன்னிப்பு கேட்டு எடப்பாடி பழனிசாமி தன்னை ஒரு இணை ஒருங்கிணைப்பாளரா இணைத்துக்கிட்டார். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, 2026 டிசம்பர் வரைக்குமே அதிமுகவுக்கு ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் தான், இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான். இன்று வரை எடப்பாடி பழனிசாமி தன்னை பொதுச் செயலாளராக ஒரு நாடகத்தை தான் நடத்துறார். இதை மீடியாக்களை நம்ப வைக்கிறார். ஏப்ரல் 28 மாலை 3 மணிக்கு வந்து இரட்டை இலை வழக்கு சம்பந்தமான ஒரு இறுதி விசாரணையை தேர்தல் ஆணையம் துவங்கிருச்சு. தேர்தல் ஆணையமே ஒரு தெளிவா ஒண்ணு சொல்லிட்டாங்க, எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் இல்லை, அவர் ஒரு சாதாரண மனுஷன் தான் அப்படிங்கிறத அவங்க அந்த லெட்டர் மூலம் தெளிவுபடுத்திட்டாங்க. நன்றி, வணக்கம்.